ஊழியர்கள் தற்போது பணிக்கு திரும்பி வருவதால் ரயில் சேவைகள் தாமதமடைந்துள்ளதாக ரயில்வே போக்குவரத்து அத்தியட்சகர் எம் ஜே இந்திபொலகே கூறியுள்ளார். இதற்கிணங்க ருகுணுகுமாரி, காலிகுமாரி ஆகிய ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. சாகரிகா ரயில் உள்ளிட்ட ஏனைய சில ரயில்களின் சேவைகள் தாமதமடைந்துள்ளதாகவும் எம் ஜே இந்திபொலகே குறிப்பிட்டுள்ளார். நீண்ட தூர ரயில்கள் உள்ளிட்ட சுமார் ஐம்பது ரயில்கள் இன்று காலை சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இன்று மாலை வேளையில் அனைத்து ரயில் சேவைகளும் வழமைக்கு திரும்பும் என எதிர்பார்ப்பதாகவும் ரயில்வே போக்குவரத்து அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். ரயில் நிலைய அதிபர்கள், கட்டுப்பாட்டாளர்கள் ஆரம்பித்த பணி பகிஷ்கரிப்பினால் நேற்று முன்தினம் முதல் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து நள்ளிரவு முதல் பணி பகிஷ்கரிப்பு கைவிடப்பட்டது. குருநாகல் ரயில் நிலையத்தில் பணி பகிஷ்கரிப்பு நிறைவடைந்ததை அடுத்து இவ்வாறான நிலை ஏற்பட்டது. குருநாகல் ரயில் நிலையத்துக்கு ரயிலில் பயணிப்பதற்காக பெருமளவான மக்கள் இன்று காலை வருகை தந்திருந்த நிலையில் மகவையிலிருந்து கொழும்பு கோட்டை வரையான அலுவலக ரயில் ஒரு மணித்தியாலம் தாமதமாக பயணத்தை ஆரம்பித்திருந்தது. குருநாகலிலிருந்து காலை ஆறு இருபதுக்கு பயணத்தை ஆரம்பிக்கும் கொழும்பு கோட்டை வரையான அலுவலக ரயில் இன்று இயங்கவில்லை. பலியத்தையிலிருந்து இன்று அதிகாலை நான்கு நாற்பத்தைந்துக்கு பயணத்தை ஆரம்பிக்கவிருந்த சாகரிகா, காலிகுமாரி ரயில்களின் சாரதிகளும் இன்று வருகை தந்திருக்கவில்லை. ரயில் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு நிறைவடைந்துள்ள போதிலும் ரயில் சாரதிகள் இல்லாததால் மூன்று ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதாக பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் ரயில் நிலையத்துக்கு வருகை தந்த பயணிகள் திரும்பிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. பணிப்பகிஷ்கரிப்பு நிறைவு செய்யப்பட்டதை அடுத்து பொலன்னறுவ ரயில் நிலையத்தில் இவ்வாறான நிலை காணப்பட்டது. இன்று காலை காலி ரயில் நிலையத்திலிருந்து மூன்று ரயில்கள் சேவையில் ஈடுபட்டன. காலி ரயில் நிலையத்தின் ரயில் நிலைய அதிகாரிகள் கடமையில் இருந்த போதும் பயணச்சீட்டு வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. ரயில் சாரதிகளினுடைய பற்றாக்குறையினால் ரயில் தாமதமாக பயணித்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பல கோரிக்கைகளை முன்வைத்து ரயில் நிலைய அதிகாரிகள் முன்னெடுத்த பணி பகிஷ்கரிப்பு நிறைவு செய்யப்பட்டதை அடுத்து கண்டி ரயில் நிலையத்திலிருந்து ரயில் சேவைகள் இன்று காலை ஆரம்பிக்கப்பட்டன.